அதே போல திராவிட இயக்கங்கள் பாரதிய ஜனதா உள்ளிட்ட பல்வேறு கொள்கைகள் பத்து நூல்கள் இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றன பத்து நூல்களையும் வாங்கி சீரோக்கி பாருங்கள் தமிழ் தேசியத்தினுடைய தேவை என்னவென்று அனைவருக்கும் புரியும் வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி வணக்கம் நன்றி இப்போது சிபிஐ கட்சியிலிருந்து நம்ம எதிர்ப்பு வந்திருக்கணும் வர முடியல வர முடியாது அவர் சார்பாக இருக்காரு आओ लिखा है यार तुम तुम सब कुछ हैं मेरे नंबर कम इल्जाम है तारे हैं नंबर हैं उन्हें नंबर कम यानि सांगर நூல் வெளியீட்டு அரங்கத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நந்தன் கலைஞன் பதிப்பக உரிமையாளர் ஐயா மாசிலாமணி அவர்களே இங்கே பல்வேறு தலைப்புகளில் நாட்களுக்கு விதை சொல்லி நூல்களும் வெளிவர வாய்ப்பளித்து அந்த நூல் ஆசிரியர்களையும் பேசுவதற்குரிய ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் தமிழ் தேசியம் குறித்த கேள்வி பதில்கள் என்று எனக்கு அவர்கள் கேள்விகளை அனுப்பிக் கொண்டிருந்தார்கள் அவற்றுக்கு நான் எழுதிய விடைகளை நூலாக கொண்டு வந்திருக்கிறார்கள் அதற்கு நான் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் கலைஞன் பதிப்பகத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் மலேசியாவில் கோலாலம்பூரில் நடந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டிற்கு கருத்துக்கள் வழங்குவோரை அழைக்கக்கூடிய பொறுப்பிலே ஐயா நந்தன் மாசிலாமணி அவர்கள் இருந்தார்கள் அந்த வகையில்தான் எனக்கும் ஐயாவர்களுக்குமான தொடர்பு ஏற்பட்டது கேள்வி பதில் இது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதற்கு ஒரு இலக்கணம் வகுத்த இனம் தமிழ் இனம் தொல்காக்கியத்தில் வினா எப்படி இருக்க வேண்டும் விடை எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு நூற்பா இருக்கிறது செப்பும் வினாவும் வளால் ஓம்பல் என்று அதற்கு பெயர் ஒரு கேள்வி என்றால் கேள்வி குழப்பம் இல்லாமல் இருக்க வேண்டும் இப்படியா அப்படியா என்று ரெண்டு பொருள் தரக்கூடியதாக இருக்கக்கூடாது அதற்கான விடை என்றால் தெளிவாக பழி சென்று இருக்க வேண்டும் இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம் அரசியல்வாதிகள் சமயத்தில் பேசுவார்கள் அப்படி இருக்கக்கூடாது பழி சென்று தெரிய வேண்டும் என்று இதுக்கு பொருள் இளம்பூர்த்து உரை எழுதும் பொழுது எடுத்துக்காட்டு சொன்னார் குழப்பம் இல்லாத வினா குழப்பமில்லாத விடை என்பதற்கு இன்னும் நாடு யாது என்றால் தமிழ்நாடு என்றல் என்று சொன்னார் கிபி பதினோராம் நூற்றாண்டு என்று இளம்பூரண காலத்தை சொல்வார்கள் தமிழ்நாடு என்று ஒரு ஒரு ஆட்சி கீழ் பல மன்னர்கள் இருந்திருப்பார்கள் அந்த காலத்திலே முக்கியமாக பாண்டியர்களும் சோழர்களும் இருந்திருப்பார்கள் இளம்பூரண காலத்திலே அப்படி நாடு என்பது வேறு நீ சோழ நாடு பாண்டிய நாடு என்றெல்லாம் குழப்பக்கூடாது எந்த ஆட்சியில் இருக்கிறாய் என்றால் சோழ ஆட்சி பாண்டியராட்சி என்று சொல் உன் நாடு எது என்றால் தமிழ்நாடு என்று சொல்ல வேண்டும் என்று பதினோராம் நூற்றாண்டிலே சொன்ன இனம் இந்த இனம் இது மட்டுமல்ல அந்த தொல்காப்பியத்தில் பணம் ஒரு அணிந்துரை என்னுடைய தோழருக்கு நூலுக்கு எழுதும் பொழுது வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று சொன்னார் ஒரு தேசத்தை காட்டினார் குமரி முனையிலிருந்து வடக்கே வேங்கடம் என்பது ரெண்டு பொருளையும் எடுத்துக் கொள்ளலாம் திருப்பதியையும் குறிக்கலாம் மலை என்ற பொருளில் இமயமலையும் குறிக்கலாம் திருப்பதி வரை வேண்டும் என்று மாப்போசி மங்களங்கழா விநாயகமையா போன்றவர்கள் எல்லாம் போராடினார் அதில் அதையே வைத்துக் கொள்வோம் அது தமிழர்களுடைய தாயகம் என்ற புரிதல் பல்வேறு குறுநில மன்னர்கள் இருந்த காலத்திலேயே தமிழர்களுக்கு இருந்தது ஆய்வு செய்கின்றவர்கள் ஐரோப்பிய ஆய்வாளர்கள் தேசம் தேசிய இனம் என்பதெல்லாம் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு வாக்கில் உருவானது என்பார்கள் சொல்வார்கள் இருக்கலாம் தமிழர் போன்ற சில இனங்கள் போன்றவர்கள் சீனர்கள் போன்றவர்களுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தேசமும் மொழியும் இருந்தது நமக்கு இருந்தது அதனால்தான் தேசத்தின் வரையறையை பணம் பாரு குல்காத்தியத்தின் பாயிரத்திலே சொல்கிறார் அதுபோல நம்மை தமிழர் தமிழ்நாடு என்பதெல்லாம் அந்த காலத்திலே இருக்கிறது பரிபாடலிலே தன் தமிழ் வேலி தமிழ்நாட்டு அகத்து என்று வருகிறது தமிழை எல்லையாக கொண்ட ஒரு தமிழ்நாடு சங்க இலக்கியம் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இறுதி கர்நிலையாயின் ஏற்பவர் முதுநீர் ஒழுங்கில் முழுவதும் இல்லை என்று இளங்கோவுடைய சில சொல்லுவார் சொல்லுவார் அகனவனெல்லாம் தமிழகம் என்றும் சொல்லுவோம் மனித கோலம் ஒன்று நிலக்கோளம் ஒன்று அதில் அடிப்படை அழகாக இருப்பது மொழி இன தாயகம் வெவ்வேறு பல்வேறு மொழி இன தாயகங்கள் இருக்கின்றன அதை இயற்கையாக உருவாகி வருகின்றன கண்ணா வளர்ச்சியை உருவாகி வருகின்றன அப்படி உருவான இனம் தமிழ் இனம் அப்படி உருவான மொழி தமிழ் மொழி அப்படி உருவான தாயகம் தமிழ்நாடு

இந்தியா என்ற ஒரு நாடு வரலாற்றில் என்றைக்கும் இருந்தது இல்லை கிழக்கிந்திய கம்பெனி வேட்டைக்காரர்கள் நம்முடைய மன்னர்களை மக்களை தளபதிகளை வீரர்களை சுட்டுக் கொன்றும் தூக்கி போட்டுக் கொன்றும் உருவாக்கிய ஒரு நிர்வாக மண்டலம் இந்தியா என்பது இது விடுதலை வந்து பொழுது காந்தியிடம் கேட்டார்கள் வெளிநாட்டு நிறுவனர்கள் வந்து கேட்டார்கள் நாற்பத்தி ஆறு கேட்டார்கள் பல இனங்கள் பல மொழிகள் பல காரியங்கள் இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில்

இயற்கையான தேசங்கள் இந்தியாவில் பல தேசங்கள் இருக்கிறது பக்கத்திலே பாருங்கள் ஆந்திராவிலே ஒரு கட்சிக்கு பெயர் தெலுங்கு தேசம் அதனால பாஜக கூட்டணி செய்கிறது காங்கிரஸ் கூட்டணி செய்கிறது அதனால் ஒன்று தீர்த்து கொள்ளவில்லை ஆனால் தமிழ் தேசம் என்று சொன்னால் தீர்த்து ஒட்டிக்கொள்ளும் என்பது போல இங்கே ஒரு பிரச்சனை அப்படி மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா என்றால் பெரும் தேசம் என்று மகாராஷ்டிரா என்றால் மகாராஷ்டிர பெரும் தேசம் அதுல அந்த பேரூர் தமிழகம் ரலி இப்படி நமக்கு மட்டும் இந்த சாபக்கேடுகள் விழுந்து கொள்வதற்கான சொல்வது என்ன ஒரு தேசம் என்பது மனித உலகத்தின் அடிப்படை யூனிப்பு அடிப்படை

மக்களும் சொல்லுங்கள் மக்கள் விரும்பினாங்க கொள்கை எதிர்ப்பாங்க இந்த யூனிட்டுக்குள் இருக்கிறோம் இறையாண்மையுள்ள தேசங்களின் கூட்டமைப்பாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை மாற்றி அமையுங்கள் என்பதுதான் எங்களுடைய தமிழ் தேசியம் இப்படி இது ஒரு அடிப்படை அழகு இதை பற்றியே பேச வேண்டிய எல்லாரும் பாதிக்க வேண்டும் மாற்றுக் கருத்துக்கள் தான் பேசணும் பல்வேறு கேள்விகள் ஐயா கேட்டுக்க நல்லது பலர் கேட்கக்கூடிய கேள்விகள் எடுத்துக்காட்டாக எடுத்த உடனே ஒரு கேள்வி கேட்கிறது பாருங்க

அதுபோல பல கேள்விகள் அதாவது மக்கள் மற்றவங்களோட உள்ள கேள்விகள் தான் கேள்வி தமிழ்த்த மொழி இயக்கம் ஏதாணியப்பட்டது ஏற்பட்டது பண்ணலாம் தவித்திரமிழ இயக்கம் வீரமொழி ஆதியம் வந்து தமிழ் மேலையிலேயே குட்டி சோழாய்க்கிற ஆதயம் மணிப்புறவான அமைப்புகள் மணியும் பவனமும் சேர்ந்தால் அழகான மாலை இருக்கும் அதுபோல நமஸ்கிருதமும் தமிழும் காலத்தில் சரிவார்த்தை சரிவார்த்தையாக இருந்தால்

தமிழன் ஆதித்தனார் பத்திரிகை மருத்துவமனை எழுதாத நிலத்திற்கு ஆஸ்பத்திரியில் எழுதும் மருத்துவமனையை அவர் அமைச்சர் என்று எழுவார்கள் தமிழில் இவர்கள் நிலத்திற்கு மந்திரியர்களா எழுவார்கள் சர்க்கார்கள் எழுவார்கள் ஆதித்தனார் பத்திரிகை எப்படி இப்படிப்பட்ட ஒரு மணிப்பிரவான மதுரை தொடங்கிய

அந்த சமஸ்கிருதம் தமிழை அழிக்காமல் பாதுகாத்துதான் சொல்லுவார் தென்னிந்திய மொழிகள் தெலுங்கு கன்னடம் மலையாளம் இதுல எல்லாம் சமஸ்கிருதம் சேர அந்த மொழி பொறிவு பெறும் தமிழிலோ சமஸ்கிருதம் தீர தீர பொறிவு பெறும் என்பார் மொழி நியாய தேவனை பாவான் அப்படி பொறிவு பெற செய்தவர்தான் மறைமலை அடிகளான்

இதை இதற்கும் விளக்கமான இருக்கிறோம் அரசு கட்டுப்பாடுதான் இருக்கணும் இந்த அளவுக்கு கோயில் நாற்பத்தி அஞ்சாயிரம் கோயில்கள் எந்த மாநிலத்திலும் கிடையாது இவ்வளவு சொத்தோடய கிடையாது இவ்வளவு வரலாற்று சின்னகளாக கட்டணங்கள் இருப்பது எந்த எந்த மாநிலத்திலும் கிடையாது வித்தியாசம் ஆன்மீகம் கோயில்கள் நம்முடைய அரசு கூடமாக இருந்தது குடியாட்சியினுடைய நிர்வாக மண்டலம் எல்லை பெருவுடையாக இருந்தால் குடியாட்சியினுடைய நிர்வாக மண்டலம் நாளும் பொருளாதாரம் அதெல்லாம் எல்லாம் இருக்கு அப்படிப்பட்ட இருந்தது எனவே அந்த கோயில்கள் வழிபாட்டு தளம் மட்டுமல்ல வரலாற்று சின்னங்கள் அறிவியல் சின்னங்கள் அடுத்தது ஏராளமான சொத்துக்கள் அதையெல்லாம் நிர்வாகம் பண்ணுவது அரசாங்கம் செய்யணும் அரசாங்கத்தின் குறைபாடு இருந்தால் அவற்றை திருத்த வேண்டும் என்ற

माशाल्लाह मेरे लिए पूरे विडयो अंदर ही अंदर चल रहे हैं नाका पे की फोटो मॉडल बना रहा था आया बहुत दिन से मिल रहा हूं है और सेवा का फोटो और चाहते बाकी आ रहा என்ன இருந்தது பெட்டி கிடையாது